வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து. திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். நடப்பதெல்லாம் நன்மைக்கே. உன் வாழ்வில் நன்மையோ தீமையோ எது நடந்தாலும் அது நன்மைக்கே என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இறையாற்றல் விருப்பு வெறுப்பற்ற தன்மையுடையது. உன்னை காப்பதும் வழி நடத்துவதும் இறையாற்றலின் செயலே. உனக்கு ஏதேனும் துன்பங்கள் ஏற்பட்டால் அது உன்னை பக்குவப்படுத்துகிறது என்று பொருள். இறையருள் தன் அருளை உனக்கு வழங்க தக்க தருணம் பார்த்து கொண்டிருக்கிறது என்று பொருள். சோதனைகளையும் வேதனைகளையும் சுகமானதாக பார்க்கின்ற எண்ணமதை அமைத்து கொள்ளும் தன்மையை வளர்த்து கொண்டால் இன்பம் நம்மை தேடி வரும். சிற்பி ஒருவன் சிலை வடிப்பதற்காக இரண்டு கற்களை தேர்வு செய்தான். இரண்டும் பெரிய கற்கள். அதில் ஒன்றில் அவன் சிற்றுளியால் செதுக்கத் தொடங்கினான். அப்பொழுது அந்த கல், சிற்பியே, என்னை செதுக்காதே, எனக்கு வலிக்கிறது என்றது. சிற்பி மற்றொரு கல்லை செதுக்கத் தொடங்கினான். அந்த கல் எந்த எதிர்ப்பையும் வெளிக்காட்டாமல் அமைதியாக இருந்தது. சிற்பி கேட்டான், கல்லே, உனக்கு வலிக்கவில்லையா என்று. அதற்கு அந்த கல், சிற்பியே, எனக்கும் வலிக்கத்தான் செய்கிறது, ஆனால் நான் அதை தாங்கிக் கொள்கிறேன் என்றது. ஒரு சிலையை அக்கல்லில் வடித்தான். அது ஒரு கடவுளின் சிலையாகும். சிற்பி அந்த சிலையை அங்கேயே விட்டுவிட்டு சென்று விட்டான். அந்த வழியாக வந்த வழிப்போக்கன் ஒருவன் அந்த சிலையை கண்டு கடவுளாக வணங்கினான். மாலையிட்டு வழிபாடு செய்து ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து சிலையை பிரதிஷ்டை செய்து ஆலயம் எழுப்பி கும்ப அபிஷேகமும் நடத்தி வழிபட்டனர். சிற்பி விட்டு சென்ற மற்றொரு கல்லை அந்த ஆலயத்திற்கு படிக்கல்லாக அமைத்தனர். பக்தர்கள் அந்த கல்லின் மீது ஏறி நடந்தும் தேங்காய்களை உடைத்தும் வந்தனர். அந்த கல் வலியால் துடித்து கண்ணீர் விட்டு அழுதது. சில நாள் வலியை பொறுத்திருந்தால் நானும் இன்று கடவுளாக வணங்கப்பட்டிருப்பேன். இப்பொழுது தினம் தினம் வலியால் துன்பப்படுகிறேன் என்று வருந்தியது.
நாம் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நமக்கு வருகின்ற இன்பத் துன்பங்கள் அனைத்தும் நன்மைக்கே என்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். இந்த எண்ணம்தான் அந்த கல்லை கடவுளாக்கியது. நமக்கு வரும் துன்பத்தையும் சோதனைகளையும் வேதனைகளையும் பொறுத்து கொண்டால் நிரந்தர இன்பத்தை அடையலாம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.